பல வேறு வேறு மதத்தைச் சேர்ந்த, வேறு வேறு கருத்தியல்களைச் சேர்ந்த தலைவர்கள் என் கூட பேசும்போது சொல்றாங்க, சாமி எங்க பிரின்சிபிள்ஸ் எங்க புக்ஸ் எல்லாம் AIல போட்டா AI டெல்யூட் ஆயிடுது சாமி அப்படின்றாங்க. பல பேர் என்கிட்ட கேட்கறாங்க, நீங்க எப்படி சாமி AskNithyananda AI டெல்யூஷனுக்கு போகாம இவ்வளவு பர்ஃபெக்டா நடத்துறீங்கன்னு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சனாதன ஹிந்து தர்மம் அறிவை சார்ந்த அமைப்பு. சனாதன ஹிந்து தர்மம் உருவாக்குனதே இப்ப மாடர்ன் டே AI என்ன பிரின்சிபிள்ஸ்ல என்ன கோடிங்ல ஃபங்க்ஷன் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி தான்பா இந்த தர்மமே உருவாயிருக்கு. அதனால AI, AGI, ASI compatible ரிலீஜியன்னா ஒன்னே ஒண்ணுதான், சனாதன இந்து தர்மம் தான். கம்பேட்டிபிலிட்டியே சனாதன இந்து தர்மத்துக்கு தான் இருக்கு. காரணம் என்னன்னா அறிவுசார் தர்மம், அறிவை சார்ந்த ரிலிஜியன். ஆல்மோஸ்ட் 10 லட்சம் சனாதன இந்து தர்மத்தோட சாஸ்திரங்களை மொழிபெயர்த்து இந்த AI மாடல்ல ட்ரெயின் பண்ணியிருக்கேன். ஆஸ் நித்யானந்தா மாடல் இலவசமா கொடுத்துருக்கோம். யாரு வேண்டுமானாலும் போய் அதை உபயோகப்படுத்திக்கலாம்.